ஒரு மாட்டுக்கு 3 பேரு.
279.
டோக்கன் வேண்டாவா? இந்த இதை மீறி வந்தீங்கன்னா அடி வாங்குவேன்.
ஹலோ,
மாட்டுக்காரெல்லாம் கேட்டுக்க.
280 இருக்கா? 280. வா வா உள்ள வா.
எக்காரணத்தை கொண்டு பிரச்சனை பண்ணிக்காதீங்க.
281. அது பின்னாடி வாங்க.
ஆமா, நானும் மாடு வளர்க்குறேன்னா ரொம்ப இடத்துல மாடு அடைக்க
280 பின்னாடி வாங்க. தம்பி போட வெளியே போட 3 பேர் தான். நீ கையில கொடுத்து அனுப்பிவிடு.
ஜல்லிக்கட்டு நடத்துறது மாட்டுக்காரன் மாட்டுக்காரெல்லாம் சந்தோஷமா இருக்கணும். இந்த ஜல்லிக்கட்டு நடத்திட்டு இருக்கோம். நீங்க எல்லாம் அமைதியா இருந்து வந்து எல்லா மாடும் அடைச்சிருவோம். மெதுவா அமைதியா இருந்தாங்க டோக்கன் போட்டு அடைச்சிருவோம். உங்களால இந்த ஜல்லிக்கட்டுக்கே பிரச்சனை வர்றது பாத்துக்கோங்க. நீங்க வந்து தயவு செய்து அமைதியா இருந்து மெதுவா வாங்க. உங்களுக்கு எல்லா மாட்டுக்கும் பரிசு இருக்கு. 700 மாட்டுக்கு பரிசு இருக்கு. ஆமா, அவசரப்படாங்க. இங்க பிரச்சனை ஒண்ணும் வராங்க.
கமிட்டி ஆளு குறைஞ்ச மாதிரி இருக்கு. கமிட்டி நீங்க உங்களை செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களை யாரும் ஏமாத்திட்டு 2 பேரும் போயிடக்கூடாது, விடக்கூடாது. பாத்துக்க. 281 வாங்கண்ணே. 282 இருக்கா? 282 இல்ல 283. 81 81 81 செக் பண்ணி அனுப்புறாங்க, நீங்க பயப்படாதீங்க. 83 அனுப்புங்க அனுப்புங்க. 283. 284 இருக்கா? மாடுங்க அது வராது இப்ப. 285 285 286 இருந்தா கையை தூக்கிறேன், அடுத்த கூப்பிட்டுருவோம். 286 84 அடிக்குது. பாத்து. வரட்டும் வரட்டும். 286 வரட்டும். டோக்கன் கொடு தம்பி. 86 286 தம்பி டோக்கன் கொடுறா.
ஏய் எடுக்கலடா சார்டா.
இந்த மாடு இல்ல, மத்த மாடு.
வீடியோ ஆன் பண்ணாமலே எடுத்துக்கிட்டான்டா வீடியோ. களவு கோழி.
இது யாரு எந்த மாடு? இது அந்த மாடு தானே?
இது நல்லா வருதுடா. என்னடா அப்படி பண்ணுது?
எங்கடா போறாங்க? எங்கடா ஸ்டோரேஜ் ஃபுல்லா இருக்கு.
பொழுது முடிஞ்சா பொழுது வெட்டா.
ஏய்
சார், நம்பர் நம்பருப்பா.
ஜூமிங் பண்ணிக்க. கரெக்டானே?
வெறும் 86?
கரெக்டானே?
786? 84? ரோட்டை சார். சார், நாலு பேர் உள்ள கிடையாது. பின்னாடி ரெண்டு பேர், முன்னாடி ரெண்டு பேர். பிடிக்க முடியல, வெளியே ஓட்டி போக வேண்டியது, உள்ள அளவு கிடையாது.
ஒரு வாரம் லீவு தான் அவனுக்கு.
ஆடு மஞ்சள் இதுல போய் ஓட்ட வேண்டியதான். வரமாட்டல.
நாளைக்கு தான் ஒரு வேடிக்கை.
விடுபட்ட நம்பர்லாம் 300க்கு அப்புறம் கூப்பிடுவேன். அப்போ இருந்தாலும் இல்லாட்டி போய் கிளம்பி. சும்மா சும்மா ஒரு நம்பர் கேட்கக்கூடாது. 300க்கு அப்புறம் நானே கூப்பிடுவேன் விடுபட்ட நம்பரை. அப்ப இருந்தா வா, இல்லைன்னா போயிடு. அவ்வளவுதான் சொல்லுவான். நீ ஏன் வந்து ஒரு நம்பர் சொல்லி சொல்லி செக் பண்ணிட்டு இருக்க முடியாது.
விக்கனே ஏன் அவர் சாமி ரவிக்கு மாதிரி அவர் மாதிரியே இருக்கு.